ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிரன். ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன். Sani Bhagavan க்ளோஸ் ஃப்ரெண்டு. சுக்கிரன் Sani Bhagavan நட்பு கிரகம்னு பேர். அவர் அபரிமிதமான நன்மையை பண்ணுற இடத்துக்கு வரார். 11th house, 11ஆம் இடம் என்ற லாபஸ்தானத்துக்கு வரார். 30 மாதம் கூட சுக்கிரனும் இருக்கார். இப்போ பாருங்களேன், உங்களுக்கு கிரகங்கள் அமைப்பு தான் பிரதிபலனே. யார் எங்கே இருக்கா பிரதிபலன், யாரோட இருக்கா பிரதிபலன், எங்கே பார்க்குறாங்க பிரதிபலன். ராசியை பார்க்கிறார், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார், 8ஆம் இடத்தை பார்க்கிறார். சனி பகவானுடைய பார்வை 1, 5, 8. ரிஷபராசிக்கு 9 10ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி, கர்ம பலனை கொடுக்கின்ற தர்ம கர்மாதிபதி Sani Bhagavan. மற்ற ராசிக்கெல்லாம் அவர் அப்படி சொல்ல முடியாத. ரிஷபராசிக்கு தர்ம கர்மாதிபதி, தர்ம கர்மாதிபதி, அவரால் செய்ய முடியாததே கிடையாது. 11க்கு வந்துட்டார், 10ஆம் இடத்துல 11ஆம் இடத்துக்கு வந்துட்டார். இப்போ என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ, என்னென்னலாம் ஆசைப்படுறீங்களோ, எதெல்லாம் அடைய விரும்புகிறீங்களோ, நல்லதா அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லதை எதெல்லாம் அனுபவிக்க நினைக்கிறீங்களோ அதை அனைத்தையும் இந்த 30 மாதத்தில் கொடுத்து விடுவார். என்ன நினைச்சாலும் சரி, நீங்கள் வந்து ரொம்ப கம்மியாலாம் நினைக்காதீங்க, நிறைய நினைங்க, பிக்காக நினைங்க, பெருசாக நினைங்க, டாப். அப்போ உங்களுக்கு இந்த அவருக்கு அந்த அந்த இடத்துடைய தன்மை கொடுக்கணுன்ற இடத்துல இருக்குச்சு, கொடுத்துருவார். நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நான் அவரை மாதிரி கெடுப்பவரும் கொடுப்பவரும் இல்லைன்னு. ரிஷபராசிக்கு ஒரு அனுகூலமான பவர். குரு மாறச்சே 2ஆம் இடத்துக்கு போயிட்டு போகிறார், 11/5. இன்னும் விசேஷம், வெள்ளியாக குடிக்கின்ற போது அந்த வெள்ளியில் தங்க முலாம் பூசினா மாதிரி வெள்ளி கட்டிய தங்கத்தில் டிப் பண்ணி கொடுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அவர் மாறுறது. எல்லா நன்மையும் கொடுக்கின்ற இடத்தில் இருக்கவர் உத்தியோகத்தில் உயர்ந்த நிலையை கொடுப்பார். வேலையில் வந்து சர்ன்னு மேலே போய்டு. சொந்த தொழில் பண்ணுறேன், பிஸ்னஸ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறேன்னா அந்த தொழில் அபிவிருத்தி ஆகும். First branch, second branch, third பிரான்ச்சுன்னு கிளைகளை உருவாக்கிடுவோம். நிறைய பேர் வேலைக்கு வச்சுப்போம். நிறைய பேருக்கு வேலைக்கு வச்சு அவங்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுப்போம். இது ரிஷபராசிக்கு உண்டானது. பெரிய ஃபேக்ட்ரி வச்சு நடத்துகிறேங்க, சின்ன கடை வச்சு நடத்துகிறேங்க, ஒரு டீ கடை வச்சுருந்தா கூட அந்த டீ கடையில் 2 பேரை வேலைக்கு வச்சு நீங்கள் அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி பண்ணி தருவீங்க. இது ரிஷபராசிக்கு உண்டான பவர். பாகிஸ்தான் தந்தையின் உடல்நலம் சீராகும். ரிஷபராசியின் தந்தை உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்தால் அவருடைய உடல்நலம் சீராகும். சிறுக சிறுக, ரொம்ப ஸ்பீடாக இல்லாமல் இந்த 30 மாதத்துக்குள்ளே சரியாக்கி ஓகே அப்படின்னு பண்ணி கொடுத்துருவார். இது அந்த ராசிக்கான நற்பலன்கள். அப்போது நான் கெட்டவனாக இருந்தால் இந்த நற்பலன்கள் குறைஞ்சிவிடும். இந்த 11ஆம் இடத்தில் இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். திருமணமே ஆகலை, கல்யாணமே ஆகலை, கல்யாணத்தை பண்ணுவார். குழந்தையே இல்லை, குழந்தையை கொடுத்துருவார். இப்போ அந்த ஏன்னா 2ஆம் இடத்துக்கு குரு போகிறார், 11ஆம் இடத்துல Sani Bhagavan இருக்கார். அப்போ இவருக்கு வந்து இதுவரை குழந்தை பிறக்கவில்லை. எத்தனை வருஷம் ஆயிருந்தாலும் சரி, ஒரு வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு அப்படிலாம் கிடையாது. கல்யாணத்தை பண்ணுகின்ற பொழுது நல்ல புத்திரனையும் இந்த 30 மாதத்திற்குள் கொடுத்து விடுவார். ரிஷபராசிக்கு புது வாகன சேர்க்கை. 10 வருஷம் ஆயிடுச்சு சார் கார் வாங்கி, 5 வருஷம் ஆயிடுச்சுன்னா மாற்றிக்கலாம். வாகன யோகத்தை கொடுக்குறார். வீடு பழசாயிடுச்சு, ரிப்பேர் பண்ணிக்கலாம். வேண்டாம் வேண்டாம் இந்த வீடை விற்றுருவோம், இந்த டபுள் பெட்ரூம் வேணாம், தனி வீடு கட்டின்னு போகலான்னா தனி வீடை கொடுப்பார். தனி வீடு நிலத்தோடு கொடுப்பார். எனக்கு அதில் ஒரு 2 மாமரம் வேணும், தென்னை மரம் வேணும், கொய்யா மரம் வேணும் வச்சு கொடுப்பார். நீச்சல் குளம் வேணும் கொடுப்பார். ஆசைப்படுங்க, நல்லவனாக இருந்து ஆசைப்படுங்கள், நல்லதை மட்டும் ஆசைப்படுங்கள். 11ஆம் இடத்துக்கு வந்துட்டாரே, நம்ம அயோக்கியத்தனம் பண்ணலான்னா 11இலிருந்து செய்வதை அனைத்தையும் கெடுத்து விடுவார். நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நான் நல்லவனாக இருங்கோ, நல்லவனாக இருங்கோ, நல்லவனாக இருங்கோ. ஏன்னா Sani Bhagavan நல்லவர் இல்லை, அவர் நல்லவர் நல்லவர்களுக்கு, அவர் கெட்டவர் நல்லவர் இல்லாதவர்களுக்கு. அப்போ புரியுதா உங்களுக்கு? அதனால் ஜாகிரதையாக இருங்கோ. ராசியை Sani Bhagavan பார்க்கச்சு உடம்பு கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. அவர் பார்வை கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும், இருக்கிற இடம் லாபத்தை கொடுக்கும். குரு பகவான் பார்வை நல்லதே கொடுக்கும், இருக்கிற இடம் சுமாராக்கிடும். இதான் அவருக்கு இவருக்கு உள்ள 2 பேரும் பெயர்ச்சியால் நல்லது செய்கிறவங்க, கெட்டது செய்கிறவங்க. இதான் இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம குரு பயிற்சி சனி பயிற்சி பார்க்குறோம். குரு பகவானும் மாறப்போகிறார், ராகு கேது மாறுறார், Sani Bhagavan மாறுறார். ஸ்பீடு 29/3. அப்போ இந்த 29/3லேருந்து உங்களுக்கு நல்லது ஆரம்பமாக போகிறது. 30 மாதம் இருக்க போகிறார். பிளான் பண்ணிக்கோங்க, 1 2 3ன்னு போட்டுக்கோங்க. என்னென்னலாம் நம்மளுக்கு வேணுன்ட்டு ஒவ்வொரு வாரமும் போய் சேவிக்கிச்சு அப்ளை பண்ணுங்க. மாதத்தில் ஒரு வெள்ளிக்கிழமை சிவஸ்தலத்தில் இருந்தால் அம்பாள், பெருமாள் கோவிலில் இருந்தால் தாயார். இப்போது தாயார் மகாலட்சுமி, பார்வதி சிவன் கோயில் இருந்தால் மாதம் ஒரு வெள்ளிக்கிழமை போய் ஒரு கும்பிடு போட்டு வாங்க, முடியாத ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப சுலபமான வழி. நான் இதுக்குன்னு ரொம்ப தூரம் போகணுமா? போக வேண்டாம். பக்கத்தில் இருக்கிற கோவிலில் போய் வணங்கிட்டு வாங்க. அப்போது உங்களுக்கு ஈஸியான நன்மையை செய்வதற்கு அவர் தயாராகி விடுகிறார். அவர் தயாராகிட்டார்னா இனிமேல் அதை தடுக்க முடியாது யாராலையும். ஸ்டாப் கிடையாது. ஈஸியாக பண்ணக்கூடியது பாருங்கள், ரொம்ப சுலபமான வழி. இப்போ Sani Bhagavan நம்மளுடைய 9ஆம் இடத்தை பார்க்கணும் பொழுது முடிந்தவரை அப்பாவுக்கு தொந்தரவு கொடுக்காத இருங்க. முடிந்தவரை அப்பாவை சேவிங்க, நமஸ்காரம் பண்ணுங்க அப்பா அம்மாவை. பிதுர்ஸ்தானத்தை அவர் பார்க்கிறார். அப்பா மனசு குளிரும்படியாக நடந்துக்கோங்க. என்ன கேட்குறாரோ வாங்கி கொடுங்க. என்ன பெருசாக கேட்டுட்டு போகிறாரு, கேட்குறத வாங்கி கொடுங்க. அவருக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்யுங்க. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னா அப்பா சொல்கிறத கேளுங்க. அப்போது உங்களுக்கு அந்த ரிஷபராசி சர்ன்னு மேலே போயிடும். சுக்கிரன் ஃப்ரெண்டுன்னு சொன்னேன், கூடவே இருக்கார் இப்போ. அப்புறம் மாறிடுவார். மாதம் மாதம் மாறுற கிரகமாவா மாறிடுவார். இப்போ இருக்கிற பொசிஷன் வந்து சூப்பர் பவர், உச்சத்தில் இருக்கார். வீடு வாசல், நிலப்புலன்கள், கல்யாணம் ஆகலைன்னா கல்யாணம், நல்ல பெண் இல்லை ஆண். ரிஷபராசி பெண்ணாக இருந்தால் ஆண், ஆணாக இருந்தால் பெண் கொடுப்பார், குழந்தைய கொடுப்பார், தனதானியத்தை கொடுப்பார், நல்ல படிப்பை கொடுப்பார். அதை சொல்ல விட்டுமே, நல்ல படிப்பை கொடுப்பார், உயர்ந்த சிந்தனையை கொடுப்பார், கௌரவத்தை கொடுப்பார். சினிமா துறையில் இருப்பவர்களுக்கு பெயரையும் புகழையும் கொடுப்பார், நல்ல பேரை கொடுப்பார், புகழை கொடுப்பார். இப்போ ரிஷபராசிக்கு சுக்கிரன் கலைத்துறையை சார்ந்தவர். இப்போ விளையாட்டுத்துறையில் இருக்கார், ஒரு பெரிய cricket player, tennis player, chess player. ரிஷபராசி சரன்னு தூக்கி விட்டு கோப்பையை எடுத்து கொடுத்துருவார். இந்த 30 மாதத்தில் நடக்க போகிறது எல்லாமே இந்த 30 மாதம்தான். 2025லேருந்து 2027 முடிகிறதுக்குள்ளே இதெல்லாம் அவர் பண்ணாக வேண்டும், பண்ணிடுவார். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வக்கரகதி அடைந்தாலும் அந்த மீண்டும் மீனராசிக்கு வரச்சேவும் பலன்கள் மாற போகிறதில்லை. ஏன்னா குரு நல்ல இடத்துலேருந்து நம்மளை பாதுகாக்கிற இடத்துல இருக்கார். கடவுள் பக்தியை வளர்த்துக்கோங்க. முடிஞ்சவரும் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. யாருக்கும் நம்மால் இன்னல் இல்லை, யாரும் நம்மால் கஷ்டப்படவில்லை என்ற அளவுக்கு மனசை கரெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. தந்தை பக்தி, தாய் பக்தி, தெய்வ பக்தி, ஆச்சாரிய பக்தியை வளர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க. எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.